வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வருஷம் வியாபாரிகளும் பட்டாசை தயாரித்த தயாரிப்பாளர் ரொம்ப கொண்டாட்டமாக இருந்திருக்கிறாங்க. மொத்தம் ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசுகள் விற்றுருக்கு. தமிழ்நாடு அளவுக்கு இதுவரைக்கும் டெல்லியில் பட்டாசு வெடிக்கக்கூடாது என்ற தடை. ஆனால் இந்த வருஷம் வெடிக்கலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு. அங்கே பாஜக வந்துட்டாங்க இல்லையா? கேட்டால் அந்த மதவாதம், அந்த மத விஷயத்தை கையில் எடுத்துருவாங்க. கேட்டால் அது எங்களுடைய உரிமை. உரிமை தான், பட் அப்புறம் எதுக்கு நீங்கள் மாசு கட்டுப்பாடு, மற்றபடி காற்று அசுத்தமாகிறது எதுக்கு சொல்கிறீங்க? புரியுதா? தொட்டி ஆட்டியும் விட்டுக்கிறது, புள்ளையை கிள்ளியும் விட்டுக்கிறது. அதுதான் வந்து சனாதன போக்குள்ள பாசிச கும்பலான பாஜகவுடைய மிகப்பெரிய கொள்கையின் அடிப்படை அடிப்படை கொள்கையாக தான். அப்படி டெல்லியில் வெடிக்கலான்னு சொன்ன உடனே பயங்கரமான விற்பனை. ஏழாயிரம் கோடிக்கு இந்த வருஷம் விற்றுருக்குறாங்க பட்டாசு. குட்டி ஜப்பான் சிவகாசி. இன்றைக்கி வந்து தயாரிப்பாளர்களும் மற்றபடி வியாபாரிகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நல்ல கோடிக்கணக்கான லாபங்களை சம்பாதித்த குஷியில் மொத்தம் மூணு லட்சம் பேர் தொழிலாளிகள் அங்கே இருக்கிறாங்க பட்டாசு தொழிற்சாலையில். மற்றபடி வேறு விதமான சைடு தொழில், காகித தொழில், அச்சு தொழில், பட்டாசு, மற்ற சோ அண்ட் சோ டோட்டலாக அஞ்சு லட்சம் பேர் நல்ல இன்னைக்கு அற்புதமான காசை பார்த்துட்டாங்க இந்த வருஷம். இது இந்த வருஷம் தான் ஏழாயிரம் கோடி. இதுக்கு முதல்ல வந்து போன வருஷம் கான்செப்ட் வந்து ஆறாயிரம் கோடி தான். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே தான். மற்றபடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் அதே தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரத்தி இரநூறு கோடி. மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா கான்செப்ட்னால ரொம்ப குறைவு. அதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறு டு பத்தொம்போது அந்த மூணு வருஷமே வந்து நாலாயிரம் கோடி தான் விற்றுருக்குறாங்க. ஆனால் இந்த வருஷம் டபுள், அப்படி ஏழாயிரம் கோடி. இத்தனைக்கு வந்து அந்த முக்கியமான பேரியம் நைட்ரேட்டு மற்ற மற்றபடி சரவடிக்கெலாம் தடை. ஆமாம், அதெல்லாம் இருந்திருந்து அது ஓகே அப்படின்னா பத்தாயிரம் கோடி தாண்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வியாபாரியினுடைய ஒரு கணக்கீடு போயிட்டுருக்கு. கணக்கீடு போயிட்டுருக்கு. மற்றபடி காற்று மாசுபடுது, அது யார் வந்து கவலை கொண்டார் அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதுக்கிடையே இந்த வருஷம் வந்து ஏகப்பட்ட கத்தி குத்து தகராறு வேறு நடந்திருக்கு. ஓட்டேரி, மற்றபடி எருக்கஞ்சேரி, அப்புறம் அங்கே வடசென்னை டோட்டலாகவே அதுதான். அந்த மாதிரி கத்தி குத்துகள், பட்டாசு மேலே போட்டான் உடனே தகராறு. ஆமாம், சும்மா வாய் தகராறு இல்லாமல் கத்தி குத்து வரக்கூடிய அளவுக்குலாம் கொடுங்கையூரில் ஏகப்பட்ட கத்தி குத்துலாம் நடந்திருக்கு. ஏன்னா வடசென்னை பொறுத்த வரைக்கும் டோட்டலாகவே வந்து இந்த பட்டாசை வந்து ரொம்ப வெறித்தனமாக வெடிப்பார்கள். ஆமாம், இன்னும் சொல்ல போனால் இந்துக்கள் மட்டும் கிடையாது, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர் எல்லாமே கலந்து வெடிப்பாங்க. அதையும் நம்ம வடசென்னையில் டோட்டலாக பார்க்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் என்ன ஆகுது, இவன் மேலே அவன் பட்டாசை தூக்கி போடுற, அவன் மேலே இவன் பட்டாசை தூக்கி போடுறது, ஏன்டா போட்டேன், ஒரு வாய் தகராறோடு விட்டுருக்கலாம். ஆனால் கிடையாது, கத்தி குத்து வர்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தகராறுலாம் இந்த வருஷம் ஒரு வித்தியாசமாக வந்திருக்கு அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு தகவலாக போயிட்டுருக்கு. இருந்தாலுமே கூட ஐம்பது சதவீத தரக்குறியீடு, ஆமாம், அது இல்லை, சுத்தமான காற்றாக தான். ஐம்பத்தி ஒன்று டு நூறு வரைக்கும் ஒரு முக்கியமான காற்றின் ஒரு திருப்திகரமான காற்றின் ஒரு அழுத்தம்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி அப்படி அல்ல, ரொம்ப தாண்டி போயிடுச்சு. இந்த வருஷம் இரநூத்தி எண்பத்தி ஏழு, கடந்த ஆண்டை விட மிக குறைவு. எதுனா நூற்றி ஐம்பத்தி ஏழு. அப்போ நூற்றி சில்லற, நூற்றி முப்பது சில்லற குறைவாக இருந்தாலும் காற்றின் மாசுபாடு, பட்டாசு விற்பனை அதிகம். அதை வந்து எந்த அளவுக்கு ஈக்குவல் பண்ண முடியும் அப்படிங்கிறது இன்றைக்கி தெரியாத பட்சத்தில் அப்புறம் வேட்டு வெடித்தா தானே தெரியும். பயங்கரமான புகை, நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், இருதய சம்பந்தப்பட்ட கோளாறு உள்ளவர்கள்லாம் வந்து எங்கே போக முடியும்? வீட்டுக்குள்ளே ஒழிஞ்சிக்க முடியுமா? வீட்டுக்குள்ளே கதவை திறந்தாலும் அங்கேயும் வந்து காற்று வரத்தான் செய்யும். டோட்டலாக மற்றபடி வந்து இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பெருங்குடியெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. இரநூத்தி இருபத்தி ஒம்பது தர குறியீடு. என்ன கேட்டால் அங்கே ஐடி பீப்புள்ஸ் ரொம்ப அதிகம். ஆமாம், மிகப்பெரிய ஒரு ஆடம்பரம். மற்றபடி பந்தாக்கள் கான்செப்ட் நிறையா வெடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து மணலி ஒன் செவன்ட்டி ஃபைவ் தர குறியீடு. அடுத்தது அம்பத்தூர். ஆமாம், மற்றபடி டோட்டலாக பார்க்கக்கூடிய சமயத்தை சென்னையில் மாசு கட்டுப்பாடு வாரியம் அறிவித்திருக்க தரக்குறி எண்பது டு நூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருந்திருக்கு. இப்படி இருந்தது அப்படின்னா நாம் எவ்வாறு வந்து சுவாசிக்க முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. மூணு லட்சம் பேர் விட்டு அஞ்சு லட்சம் தொழிலாளிகளையும் வாழ வைக்கணும். காற்று சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? குறிப்பிட்ட அந்த கால அளவுகளில் வெளிச்சாங்கனாலே போதும். காலையில் சிக்ஸ் டு செவன், ராத்திரி செவன் டு எயிட். எங்கே வெடிக்கிறாங்க? கிடையாது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒருத்தன் வெடிச்சு உட்காந்துருக்கிறான். இப்போ என்ன பண்ணுவீங்க? <laughs> அதனால் வந்து இது எவ்வாறு கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அவ்வளோதான். மக்கள் வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வரணும். ஏழாயிரம் கோடி அப்புறம் கட்டுக்கோப்பு கட்டுக்கோப்பு மாசு கட்டு அந்த கோப்புக்கு உள்ளே வரணும். தரக்குறையீடு குறையணும் அப்படின்னா அப்புறம் ஏழாயிரம் கோடி விற்க முடியாது. Three lakhs to five lakhs தொழிலாளர்கள் வந்து அங்கே இருக்க முடியாது. அவங்க வேறு வேலையை பார்த்துட வேண்டிதான். இன்னும் சொல்லப்போனால் இன்றைய ஒரு காலகட்டத்தில் இன்றைய இளைஞர்கள் வந்து பட்டாசுகளை வெடிப்பதை குறைத்து விட்டார்கள். ஏன்னா செல்ஃபோன் பயன்பாடு, மற்ற டூ வீலரில் வந்து அப்படி ஜாலியாக சுற்றுறது அப்படி போயிட்டாங்க.
இருந்தாலும் பழமைவாதிகள் என்று அதிகமாக வெடித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. உண்மையாக அவர்கள் திருந்தினா கட்டாயமாக வந்து தீபாவளி அன்னைக்கு சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்கலாம். அதில் குறிப்பாக அந்த பொங்கலில் போகியில் கொளுத்துவாங்க. ஆமாம், டயரை கொளுத்தாதீங்க, பிளாஸ்டிக்கை கொளுத்தாதீங்கன்னா நம்மால் வேணுமே போட்டு கொளுத்துவாங்க. ஆமாம், கதவை திறக்க முடியாது காலையில். தீபாவளியாவது ராத்திரியில் புகை மண்டலமாக இருக்கும். பொங்கலை பொறுத்த வரைக்கும் போகியில் காலையில் மூணு மணிலேருந்து புகை மண்டலம், காலையில் ஏழு மணிக்கு சூரியனே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு புகை மண்டலம். காரணம் என்ன? எல்லாத்தையும் போட்டு கொளுத்துறது. அப்போ என்ன முடியும்? காற்று மாசு தான். இப்போ வருங்காலங்கள் இந்த பாருங்க, இன்றைக்கெல்லாம் டப்பா வாட்டர் வாங்கி சாப்பிட்றோம். ஆமாம், ஒரு டப்பா வாட்ரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா, ஒரு லிட்டர் தண்ணி ஆறு ரூபா எட்டு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றோம். இனி வரும் காலங்களில் காற்றைங்க வந்து தேங்களை வாங்கி உறிஞ்சிக்க வேண்டியதுதான். ஆமாம், இவையெல்லாம் வந்து கூடாது என்று சொன்னால் அந்த three lakhs to five lakhs அந்த தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமல் பண்ணால் தான் காற்று மாசுபாடு குறையும். இல்லாவிட்டால் அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அப்படியே அனுபவிச்சுட்டே போக வேண்டியதான். அப்புறம் நுரையீரல் சம்மந்தப்பட்ட கோளாறுகள், இருதயம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள், அப்புறம் அவ்வளோ மூச்சு திணறல் நோய்கள்னு புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல். இது இல்லாமல் வந்து மதவாத கும்பல் வேறு இதில். ஆமாம், இது எங்களுடைய கலாச்சாரம் அப்படிங்கிற கும்பல் அது வேறு ஒரு பக்கம் கோஷ்டி இருந்துகிட்டு இருக்கிறனால இதெல்லாம் பொதுவாக மக்களாக பார்த்து, ஆமாம், சூழல் நல்லா இருக்கணும், மற்றபடி வந்து மக்கள் சுவாசம் நன்றாக இருக்கணும், நோயற்ற தன்மையில் குறிப்பாக இருதய நோய், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடாது அப்படின்னா மக்களாக பார்த்து ரேட்டை குறைச்சிக்கணும். அப்படிங்கிறப்ப அந்த three lakhs to five lakhs அந்த அவங்க வந்து கட்டாயமாக வேறு வேலையை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி ஏழாயிரம் கோடிங்கிறது கட்டாயமாக குறைஞ்சிரும், காற்று சுத்தமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடிலாம் வந்து மத கலாச்சாரத்தையும் பின்பற்றணும் அப்படிங்கிற சமயத்தில் மற்றபடி நாங்கள் வேட்டையும் வெடிக்கணும் அப்படின்னா காற்று மாசுபாடு இருக்கும். ஏழாயிரம் கோடிங்க அடுத்த வருஷம் கட்டாயமாக பத்தாயிரம் கோடியவே தாண்டும். இன்னும் சொல்லப்போனால் பேரியம் நைட்ரேட்டு சரவடிலாம் தயாரிக்க க பச்சை கொடி காட்டிட்டு அவ்வளோதான் காலி. ஆமாம், காதை பொத்திக்க வேண்டியதான், பற்றாக்குறைக்கு மூக்கையும் பொத்திக்க வேண்டியதான். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.